Hi guys, welcome to raasi galata. இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் நாம் இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு கிச்சனாக இருக்கட்டும், நம்ம வீட்டு ஹாலாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் ஒருத்தவங்க நம்ம பெர்மிஷனே இல்லாத வந்து தங்கியிருப்பாங்க. அதுவும் ஒரு ஆளாக தங்கியிருக்க மாட்டாங்க, குடும்பம் குடும்பமாக வந்து தங்கியிருப்பாங்க. ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் அப்படின்னு ஒரு குடும்பத்திலே ரொம்ப அதிகமான பேர் இருப்பாங்க. வேற யாரும் இல்லை, நம்மளுடைய எறும்புக தான். நம்மளோட பெர்மிஷனே இல்லாத நம்ம வீட்டில் வந்து அத்து மீறி அவங்க வந்து தங்கியிருப்பாங்க. நம்ம வந்து அவங்கள எப்படி சூப்பராக நம்ம வந்து அந்த நம்ம வீட்டை விட்டு துரத்தலாம் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த எறும்பு பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த இனிப்பான ஐட்டங்க தான். ஸோ இந்த மாதிரி சர்க்கரை, எசன்ஸு, அதுக்கப்புறம் ஜாமு, இந்த மாதிரி டப்பாங்கள்லாம் இது போல் தைலம் இருக்கும்ல, எந்த தைலமாக இருந்தாலும் பரவாயில்ல, விக்ஸு தைலம், அமுர்தாஜன் தைலம், இல்லை கோடாலி தைலம், எந்த தைலமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தைல டப்பாலேருந்து கொஞ்சோண்டு தைலத்தை எடுத்து கரெக்டாக நம்மளுடைய பாக்ஸுக்கு கீழே நம்ம எந்த டப்பாவில் இந்த மாதிரி இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருளை ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அந்த டப்பாவுக்கு கீழே அடியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா இது போல் தைலத்தை தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக எறும்பு வந்து மேலே போய் அந்த சர்க்கரையை சாப்பிடாது.
அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க பெரிய பெரிய பாத்திரத்துக்கெலாம் இது போல் கீழே வந்து நம்ம வந்து தைலத்தை தேய்க்கிறதுனால நிறைய தைலம் வந்து வேஸ்ட் ஆகும். நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன பாத்திரம்லாம் இருக்கும்ல, அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் தைலத்தை எடுத்துக்கோங்க, அது கூட வந்து தண்ணி வந்து கலந்துக்கோங்க. தண்ணியை கலந்துட்டு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம யூஸ் பண்ணி தூக்கி போடுற ஸ்டேஜில் அந்த மாதிரி இருக்கும்ல லப்பர் பேண்டு, இந்த மாதிரி லப்பர் பேண்டை எடுத்து நம்ம எசன்ஸ் டப்பா, குட்டி குட்டி சக்கரை டப்பா, குட்டி மசால் டப்பா, அந்த மாதிரி நம்ம இனிப்பு சம்மந்தப்பட்டதை ஸ்டோர் பண்ணி வைக்கிற டப்பாங்க எல்லாத்துலேயும் இது போல் லப்பர் பேண்டை நம்ம போட்டு வச்சிட்டோம்னா கண்டிப்பாக எறும்பு வந்து மேலே ஏறாது. உங்களுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எறும்பு வந்து இந்த மாவை வந்து எந்த அளவுக்கு அரிச்சு எடுத்துருக்குன்னு. இப்போ வந்து நான் இதை வந்து அந்த எறும்புக்கிட்ட எடுத்துகிட்டு போகிறேன். ஆனால் ஒரு எறும்பு கூட என்ன பண்ணல, இந்த லப்பர் பேண்டில் ஏறவே இல்லை. இந்த ஸ்மெல்லு கேட்டு எல்லா எறும்பும் ஓடி தான் போகுது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எப்படி பாருங்களேன், எல்லா எறும்பும் இந்த ஸ்மெல்லை பார்த்துட்டு எப்படி ஓடி போகுது பாருங்கள். நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எறும்பு சாக் பீஸோ அப்படி இல்லை பூச்சி மருந்தோ ஏதோ வந்து நம்மளால் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா குழந்தைங்க இருந்தாங்கன்னா அது தெரியாத அவங்க வாய்க்குள்ளே போயிடுச்சுன்னா அவங்களுக்கு எதனா ப்ராப்ளம் வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் தைலம் அப்படி கிடையாது. நம்ம தைலத்தை யூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு பிடிக்காதவங்கள கண்டிப்பாக நம்ம வீட்டை விட்டு துரத்த முடியும். இந்த எறும்பு பசங்க இருக்கிறாங்களே, இவங்க வந்து ஒரு கோடு போட்டால் ரோடே போட்டுருவோம் அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, அப்படியே லைனாக போய்க்கிட்டே இருப்பாங்க. ஒரு ரோடு மாதிரி. மேக்ஸிமம் நம்ம வீட்டு கிச்சனில், அதுக்கப்புறம் நம்ம வீட்டு ஸ்டோர் ரூமில் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால் நம்ம வீட்டு கிச்சன் ஷெல்ஃபில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நூல் இருக்கும் பார்த்தீங்களா, பூக்கட்டுற நூல். அந்த பூக்கட்டுற நூலை ஏற்கனவே நம்ம தண்ணி தண்ணியில் தைலத்தை கலந்து ஒரு தண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் ஊற வச்சு நம்ம வீட்டு கிச்சனில் இது போல் ஓரங்களை வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் இங்கே வந்து எவ்வளோ எறும்பு வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த தைலத்தோட ஸ்மெல்லு இந்த நூலை பார்த்த உடனே தலை தெறிக்க ஓடுது, துண்டை காணும் துணியை காணும் அப்படின்ட்டு. இந்த நூலை வந்து மேக்ஸிமம் நீங்கள் இது போல் நல்லா ஓரத்தில் வந்து போட்டு விட்டுக்கோங்க. ஏன்னா காலில் கையில் மாட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓரங்களில் போட்டு நீங்கள் ஒரு செலோ டேப் போடுறதா இருந்தாலும் போட்டு விட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, எறும்புங்க மட்டும் இந்த தைலத்தோட வேலைக்கு துண்டை காணும் துணியை காணும்ட்டு ஓடாது. நம்மளோட கை கால் வலி, மூட்டு வலி, சுளுக்கு எல்லாமே இந்த தைலத்தில் நான் செய்ய போகிற இந்த டிப்ஸை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக துண்டை காணும் துணியை காணும் நம்ம கிட்ட இருக்கிற வலியும் பறந்து போயிடும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணியில் வந்து நம்ம தைலம், அதுக்கப்புறம் கிராம்பு, இந்த கிராம்பு போட்டு நல்லா அந்த தண்ணியை வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா அந்த தண்ணி கொதித்த பிறகு நம்மக்கிட்ட இருக்க காட்டன் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குழந்தைங்களோட பனியன் கிளாத் துணி கூட நல்லா வந்து அந்த ஈரத்தை அப்சர்வ் பண்ணும். நல்லா அந்த ஹீட்டையும் நமக்கு வந்து அப்சர்வ் பண்ணி நல்லா நம்ம கால் வலி, கை வலி, மூட்டு வலி, நம்மளோட எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து நம்ம இது போல் இந்த துணியை வந்து தொட்டு தொட்டு எடுத்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு உடம்புல எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு, அதாவது தைலம் கிராம்பு இது ரெண்டுத்தையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் ஒத்தனை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Rashi Galata.